Salihathur Raizana. இஸ்லாம் ஒரு எளிய மருந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அரஃபா நாளின் சிறப்பும் அதன் பலன்களும். அல்லாஹ் புகழ்ந்து பேசுகிறான். அபு ஹுரைரா மற்றும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர் போன்றோர் அறிவிக்கிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா அரஃபா தினத்தின் மாலையில் அரஃபாவிற்கு வந்திருக்கக்கூடிய மக்களை குறித்து மலக்குமார்களிடம் புகழ்ந்து பேசுகிறான். எனது மலக்குமார்களே, எனது அடியார்களை நோக்கி பாருங்கள். அவர்களின் அந்தஸ்து உள்ளவர்கள், அந்தஸ்து இல்லாதவர்கள் என அனைவரும் வந்துள்ளார்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தஆலா அதிக அதிகமாக தனது அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்யக்கூடிய தினம் அரஃபா தினத்தை விட வேறு தினம் இருக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பது நூல் சஹீஹ் முஸ்லிம். சிறந்த துஆ. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னுல் ஆஷ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், துஆக்களில் மிகவும் சிறந்த துஆ அரஃபா தினத்தில் செய்யப்படக்கூடிய துஆ. நானும் எனக்கு முன் வந்த நபிமார்களும் கூறிய சிறந்த வாசகங்களின் மிகச் சிறந்த வாசகம் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் ஆகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அரஃபா தினம் நோன்பு வைப்பதன் சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அரஃபா தினத்தன்று நோன்பு வைப்பது முன் சென்ற வருடத்திலும் பின் வரக்கூடிய வருடத்திலும் நிகழ்ந்து விடுகின்ற பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கின்றது என்று கூறினார்கள்.
அரஃபா தினம் மார்க்கம் பரிபூர்ணமாக்கப்பட்ட தினம். அரஃபா தினம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் மிகவும் முக்கியமான ஒரு தினமாக இருக்கிறது. அன்றைய தினத்தில்தான் அல்லாஹ் சுபஹானல்லாஹு தஆலா இஸ்லாமிய மார்க்கத்தை பரிபூர்ணப்படுத்தி கொடுத்தான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யூதர் ஒருவர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து, யா அமீரல் முஃமினீன், உங்களுடைய புத்தகத்தில் ஒரு வசனம் இருக்கின்றது. இந்த வசனம் யூதர்களாகிய எங்கள் மீது இறங்கியிருந்தால் அந்த நாளை நாங்கள் பெருநாளாக எடுத்து இருப்போம் என்று கூறினார். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அது எந்த வசனம் என்று கேட்டார்கள். அதற்கு அந்த யூதன், அல் யௌம அக்மல் லகும் தீனகும் வ அத்மத் அலைக்கும் நிஹ்மதி வ ரலீத்து லகும் அல் இஸ்லாம் தீனுன். இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூரணமாக்கி வைத்து விட்டேன். என்னுடைய அருட்கொடையை உங்கள் மீது முழுமையாக்கி விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். சூரா அல் மாயிதா வசனம் மூணு என்ற வசனத்தை ஓதி காட்டினான். அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹுவின் மீது சத்தியமாக இந்த வசனம் எப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தான் என்று எனக்கு தெரியும். நிச்சயமாக இந்த வசனமானது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா தினத்தன்று அரஃபாவில் நின்று கொண்டு இருந்த பொழுது அல்லாஹ் சுப்ஹானல்லாஹு தஆலா நபி மீது இறக்கி வைத்தான். அந்த அரஃபா தினம் ஜும்மா தினமாக இருந்தது என்று கூறினார்கள். நூல் சஹீஹ் அல் புகாரி, ஷஹீஹ் முஸ்லீம். உக்பத் இப்னு அமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸில், நிச்சயமாக அரஃபா தினம் ஒன்பதாவது தினம், யௌமுன் நஹ் பத்தாவது தினம், ஐயாமுத் தஹ்ரீக் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு மூணாவது தினம் ஆகிய இந்த அனைத்து தினங்களும் பெருநாள் தினங்களாகும். மேலும் இந்த நாட்களில் உணவுகளை பெற்று சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அவங்களுடைய துவாவை கபூல் செய்வான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க.